உங்கள் எல்லாரையும் Rita recipes சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி Rita recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு, குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான முட்டை குழம்பு பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, ரைஸுன்னு எல்லா விதமானதுக்கும் சூப்பரான காம்பினேஷன். அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆறு முட்டை எடுத்து அவிக்க போட்டுக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் காஞ்ச உடனே வெங்காயத்தை போட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வந்து கண்ணாடி கண்ணாடி பதம் வந்து கூடவே கொஞ்சம் ப்ரௌன், லைட்டு ப்ரௌன் கலர் வந்தால் போதும், சரிங்களா? இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெங்காயத்தை வேக விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கண்ணாடி பதம் வந்திருக்கணும், சரிங்களா?
வெங்காயம் வதங்கின உடனே நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் நல்லா கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். ஸோ இது நல்லா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி வந்து கூழாகணும், சரிங்களா? அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு தட்டு போட்டு மூடி மறுபடியும் ஒரு மூணு நிமிஷம் விட்டுருங்க. இப்போ தக்காளி நல்லா வெந்துருச்சு. ஸோ இந்த டைமில் வந்துட்டு நான் வந்து ஒரு மூணு துண்டு இஞ்சி, ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். ஸோ இதையும் வந்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இதை எல்லாமே நம்ம வந்துட்டு மிக்சியில் அரைக்க போகிறோங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிக்கிறோம். இப்போ நான் வந்துட்டு ஒரு ஏழுலேருந்து எட்டு முந்திரி பருப்பு அதை சேர்த்துக்கலாம். முந்திரி எதுக்கு சேர்க்குறோன்னா, குழம்பு வந்துட்டு நல்லா திக்காக வர்றதுக்காகவும் டேஸ்ட்டு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காகவும் நம்ம முந்திரி சேர்க்குறோம். ஸோ இப்போ வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, அடுத்தது வந்து முந்திரி எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்ட பிறகு கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா கூல் டவுன் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பேஸ்ட் மாதிரி மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நல்லா கூல் டவுன் ஆகிடுச்சு. இப்போ வந்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் வந்துட்டு நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடுங்க. தண்ணியே ஊற்ற வேண்டாம், இதுவே நல்லா பேஸ்ட் மாதிரி அரைஞ்சி வந்துடும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நல்லா பேஸ்ட் மாதிரி அரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே வெங்காயம் வதக்கணும் இல்லைங்களா, அதே கடாய் வச்சு அதில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு கிராம்பு, ஒரு பட்டை துண்டு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா பேஸ்ட்டு, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா வதக்கிக்கங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்குங்க. எண்ணெய் பிரியும். அப்போ வந்துட்டு நம்ம மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வதக்கிட்ட பிறகு நம்ம வந்துட்டு இதை பாருங்கள், இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி எண்ணெயும் பிரிஞ்சு வரும். இந்த டைமில் மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் வந்துட்டு வெறும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் வந்துட்டு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் வந்து ஜீரக பொடி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை எல்லாமே நல்லா வதக்கி விடுங்க. தண்ணி ஊற்ற வேண்டாம். ஒரு ந ஒரு நிமிஷம் நல்லா வதக்கின பிறகு ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை கப்பு தண்ணி ஊற்றிக்கங்க. நான் வந்துட்டு அந்த ஜாரில் கொஞ்சம் மசாலா இருந்துச்சு, அதுலேயே தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ வந்துட்டு நம்ம முட்டையெல்லாம் வேக வச்சோம் இல்லைங்களா, அந்த முட்டையை வந்துட்டு தோலெல்லாம் உரிச்சிட்டு நல்லா ரெண்டு பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேன் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வந்துட்டு எல்லா மசாலாஸும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு, அரை டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூளும், அரை டீஸ்பூன் தனியாத்தூளும், அரை டீஸ்பூன் பெப்பர் தூளும், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூளும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க கலருக்காக. இப்போ இதை எல்லாமே நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு முட்டையாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நல்லா அடிபாகத்தில் வெந்த உடனே திருப்பி போட்டுட்டு மேலே இருக்க பாகமையும் அந்த மசாலா பெரட்டி விட்டுருங்க. ஸோ இப்போ வந்துட்டு பெரட்டி விட்டுட்டு அதை எடுத்து தனியாக எடுத்து தட்டில் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம எக்கு வந்து பொரிச்சு வச்சாச்சு, அதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ குழம்பும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதிக்குது. இதை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். இப்போ வந்துட்டு கேஸை ஸ்லோ பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க ஃபஸ்ட்டு குழம்ப. அதுக்கப்புறம் முட்டை போட்டோன்னா நம்மளால் கலக்க முடியாது. அதனால் குழம்பு கலந்து விட்டுட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு நம்ம வறுத்து வச்சோம் இல்லைங்களா முட்டை, அந்த பெ முட்டையை வந்துட்டு அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்று ஒன்றா ஆட் பண்ணுங்கள், பொறுமையாக ஆட் பண்ணுங்கள். ரொம்ப அழுத்தி கலந்து விடாமல் சும்மா லைட்டாக அந்த முட்டை மேலே அந்த குழம்பு படுற மாதிரி கலந்து விட்டுட்டு கொத்தமல்லி தலையை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கங்க. அவ்வளோதான், முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
Rita recipes சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது. அது வந்துட்டு ஃபுல்லாக கார்டனிங் சம்மந்தப்பட்ட சேனல். அந்த சேனலோட பேர் வந்துட்டு குவாலிட்டி நர்சரி கார்டன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தந்திருக்கேன், அதையும் வாட்ச் பண்ணுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க.